என்னம்மா என்னாச்சு? அந்த அம்மாவை கேட்டீங்களா ஏன் அந்த மாதிரி எல்லாம் பேசுனாங்கன்னு?
மாமா வாயால மட்டும் இல்ல, நல்லா கையாலையும் நல்லா கேட்டுட்டு தான் வந்திருக்கிறோம் அந்த கேள்வியை.
மேலெல்லாம் கை வச்சிட்டீங்களா?
ஆமாம் டாடி, நல்லா தொடப்பு கட்டையில எல்லாம் அடிச்சிட்டோம்.
தேவைதான் அந்த பொம்பளைக்கு. லோகநாத மூஞ்சுக்காக நம்ம இவ்வளவு வருஷமா பொறுத்து பொறுத்து போனா அது நம்ம தலைமையிலேயே ஏறி உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்குது. நல்லா தேவைதான்.
வாயை மூடுறீங்களா தயவு செஞ்சு?
ஏ என்ன பாரு, எதுக்கு நீ அவன் மேல கோவப்படுற இப்போ? இவளுக்கு வேற என்ன வேலை இருக்குது? எங்கேயோ போன மாதிரி ஏத்தா என் மேல வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி இல்ல என் மேல கோவப்பட்டுன்னு கிடக்குறா எல்லாத்துக்கும். ஏய் என்னடி என்ன உனக்கு இப்போ?
பின்ன உங்க மேல கோவப்படாம வேற யார் மேல கோவப்பட சொல்றீங்க? நீங்க அடிச்ச கூத்துனால தானே இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடந்தது. நீங்க மட்டும் மாப்பிள்ளையெல்லாம் பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா என் பொண்ணு இந்த மாதிரி அசிங்கப்பட்டிருக்காதுல்ல. தேவையில்லாம அந்த பொம்பளை இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசியிருக்க மாட்டல என் பொண்ணை பார்த்து. என் பொண்ணோட மானத்தை வாங்கிட்டீங்களே நீங்க, நல்லா நடுத்தருல இழுத்து விட்டுட்டீங்களே.
பாருடி, நான் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்ததுக்கும் அந்த பொம்பளை பேசுனதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காது. நான் மாப்பிள்ளையே பார்க்கலனாலும் அந்த பொம்பளை அப்படி தாண்டி பேசியிருக்கோம். எதுக்குடி இப்ப நீ என்கிட்ட வந்து தேவையில்லாம கோவப்பட்டுனுக்குற?
இப்படிலாம் பேசி நீங்க தப்பிச்சுக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க. இது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். நீங்க மட்டும் சந்தோஷ் மேல கையை வைக்காம இருந்திருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இப்ப என்னடான்னா சந்தோஷ் நந்தினியும் பிரிஞ்சு போயிட்டாங்க. நீங்க உங்க பொண்ணு மனசையும் கலைச்சு இன்னொருத்தனை பிடிக்குங்கிற அளவுக்கு அவ மனசை மாத்தி வச்சிருக்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் நீங்க தானே காரணம். நீங்க மட்டும் இதெல்லாம் செய்யாம இருந்திருந்தீங்கன்னா அதுங்க ரெண்டும் அதுங்க வாழ்க்கை அதுங்க பாட்டுன்னு வாழ்ந்திருக்கோம்ல. தேவையில்லாத வேலையை பார்த்ததே நீங்க தான்.
வேணா பாரு, நீ தேவையில்லாம என் மேல பழிய போட்டுன்னு கிடக்காத. இந்த பிரச்சனையெல்லாம் நடந்ததுன்னா அதுக்கு அவன் தான் காரணம். அமைதியா இருந்துட்டு சொல்லிட்டேன்.
அப்ப கூட உங்க மேல தப்புன்னு ஒத்துக்க மாட்டீங்கல்ல. இன்னும் கூட அந்த பையனை காரணம் காட்டின்னு கிடங்க. அதானே அப்பனுக்கும் பொண்ணுக்கும் ஒரே புத்தி தானே.
மா, எதுக்கு இப்ப நீ தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க? எதுக்கு நீ இப்ப அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க?
உன்னை யார் இப்ப வெளியே வர சொன்னது? ஒழுங்கு மரியாதை உள்ள போ.
முடியாதுமா, நான் எதுக்கு உள்ள போனோம்? என்னை வச்சு நீ பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்ப, நான் உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா? இங்க பாருமா, என்னை பத்தி இதோட யாரும் வீட்டுல எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அமைதியா இருந்துருங்க, அதான் நல்லது.
என்னடி அமைதியா இருக்கணும்? எதுக்கு நான் அமைதியா இருக்கணும்? உன்னை பெத்தவங்கிற முறையில நான் உன்னை பத்தி எதுவும் கேட்க கூட கூடாதா? அவ்வளவுதானா? அப்படியே எல்லாமே உன் அப்பா பக்கம் சாஞ்சிட்டியா நீனு? அதானே, நீ உன் அப்பனுக்கு தானே பொண்ணா இருந்திருக்கிற, எனக்கு எங்க இருந்து பொண்ணா இருந்திருக்கிற நீனு? சரி, அப்பனை பொண்ணை என்ன பண்றீங்களோ பண்ணிட்டு போங்க. நான் இத்தோட எந்த விஷயத்துல தலையிட போறது இல்ல. ஆனா யோ, நீ நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. என்னைக்கு உன் பொண்ணுக்கு அந்த மாப்பிள்ளையை நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறியோ அன்னைக்கு உனக்கு நான் விவாகரத்து கொடுத்துருவேன். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. நீயும் கேட்டுக்கடி, உன் அப்பனுக்கு எனக்கும் அன்னைக்கு விவாகரத்து நடக்கும்.
ஏ பாரு, என்ன பேசிட்டு இருக்க நீனு?
அண்ணே, இதெல்லாம் நான் ஏற்கனவே எடுத்த முடிவு தான். அதை சொல்லிட்டு போலான்னு தான் இவ்வளவு நேரம் நின்றுகிட்டு இருந்தேன். பாத்தீங்களா அவ எப்படி பேசுறானே? அவ விஷயத்துல தலையிடக்கூடாதுங்கிறத தான் அவ அப்படி பேசிக்கிட்டு இருக்கா. இதுக்கு மேல நான் எதுக்கு இங்க இருக்கணும்? எனக்கு என்ன மரியாதை இருக்குது இந்த வீட்டுல? நான் கிளம்புறேன். இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட சொன்னதுதான். எனக்கு இதுக்கு மேல உங்களோட வாழறதுக்கு பிடிக்கல.
மா, எதுக்குமா இப்படி பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க?
யாரு நான் பைத்தியம் அடி? அதானே உன் அப்பனை கட்டினல, நான் பைத்தியம் தான்.
இங்க பாரு பார்வதி, வேணாம், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத. டைவர்ஸ் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிற நடி பிரச்சனை உனக்கு. நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு தானே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னமோ நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
இது நீங்க நல்ல வாழ்க்கை அமைச்சு தர போறீங்களா? பார்க்க தானே போறேன் அதையும் நானு. கண்ணுக்கு முன்னாடி நல்லா அருமையா தங்கமாட்டம் இருந்த சந்தோஷம் துரத்தி விட்டுட்டு எவனையும் ஒருத்தனை இழுத்துன்னு வந்து இவன் தான் எனக்கு மாப்பிள்ளை, இவ தான் உனக்கு புருஷன்னு சொல்லி இந்த பொண்ணு மனசையும் கலைச்சி விட்டுட்டு நீங்க பண்ற வேலையெல்லாம் இருக்குதே.
பண்ணுங்க, நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. ஆனா இதையெல்லாம் பாக்குறதுக்கு நான் இங்க இருக்க மாட்டேன். இதோட உங்க வாழ்க்கையிலேயே நான் இருக்க மாட்டேன்.
போதும் நிறுத்துமா, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. இப்ப எதுக்கு நீ அப்பாவை டைவர்ஸ் பண்ணுவேன் அது இதுன்னு பேசிட்டு இருக்க?
அப்படி தாண்டி பண்ணுவேன். நீ உன் அப்பனை வீம்புக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் இங்கே இருக்கணுமா? முடியாதுடி, முடியவே முடியாது. உன் வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போறதெல்லாம் பார்த்து நிற்கிறதுக்கு நான் ஆளு கிடையாது. நீயும் உன் அப்பாவும் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, என்ன விட்டுருங்க.
இல்ல நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னமோ என் வாழ்க்கை சீரழிஞ்சிரும்னு சொல்லி இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்க. அதுல அப்பாவை டைவர்ஸ் பண்ணுவேன்லாம் சொல்ற. நீ உண்மையிலே என் வாழ்க்கைக்காக தான் இவ்வளவு நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியா?
நந்தினி, என்னம்மா பேசுற?
அப்பா நீ சும்மா இருப்பா. அம்மா என் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காகலாம் உன்கிட்ட சண்டை போடல. சந்தோஷோட லைஃப் நல்லா இருக்கணும்ல. எப்படியாவது என்ன சந்தோஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். நான் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, சந்தோஷ் நல்லா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும், அவன் லைஃப் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு நேரம் போராடிக்கிட்டு இருக்காங்க அம்மா. அது புரியலையா உனக்கு?
ஏன் வாய முறி, நான் என்ன சந்தோஷக்காக மட்டுமா இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்? நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்களே, சந்தோஷமா இருப்பீங்களேங்கிறதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கைக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
திரும்ப திரும்ப பொய் சொல்லாதம்மா, வெறுப்பா வருது எனக்கு. என் வாழ்க்கைக்காக நீ பேசிக்கிட்டு இருக்கியா? சத்தியமா கிடையாது. எங்க மனசாட்சி தொட்டு சொல்லு.
நந்தினி, ஏம்மா இப்படி பேசுற? பார்வதிக்கு மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்குமே நீயும் சந்தோஷம் கல்யாணம் பண்ணிக்கின்னு சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசை.
சரிங்க மாமா, நீங்க சொல்றத நான் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு தான் சந்தோஷம் கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லையே, விட்டுட்டேனே நான் தான். அப்ப நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு தானே முயற்சி பண்ணணும். என் அம்மாவும் அதை தானே செய்யணும். ஆனா இப்ப வரைக்கும் சந்தோஷம் சந்தோஷம்னு தானே என் அம்மா போராடிக்கிட்டு இருக்காங்க. எனக்காக அவங்க எதையும் செஞ்சது இல்லையே. என்ன எனக்காக போராடினாங்க கேளுங்க அவங்கள.
ஏண்டி அபாண்டமா பேசாதடி, என் வயிறு எரியுது சொல்லிட்டேன்.
எரியட்டும், நல்லா எரியட்டும். எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. நான் கேட்க வேண்டியதை கேட்டே தீருவேன். நீ உண்மையிலேயே என்னை பெத்தியா இல்லை எங்க இருந்தா என்னை தூக்கின்னு வந்து வளர்த்தியா? எனக்கு அதுக்கு முதல்ல பதில் சொல்ல. என்ன நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ எனக்கு என்ன விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற சொல்லு. எப்பா பாரு சந்தோஷ் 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 சந்தோஷ்னு அவருக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற. என்னம்மா பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
அடியே என்னடி என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீனு? என்னென்னமோலாம் பேசுற. சந்தோஷுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லின்னு கிடக்குற. அதுல உன் வாழ்க்கை அடங்கி இருக்குதேடி, அதையே நீ பார்க்க மாட்ற. நான் உன்னை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், சந்தோஷ் மாதிரி ஒரு பொறுப்பான பையன்கிட்ட உன்னை ஒப்படைக்கணும்னு தாண்டி இவ்வளோ துடிச்சுக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். உன் அப்பனோட சண்டை போட்டதுலேருந்து நான் இப்போ உன் அப்பனை விவாகரத்து பண்ணணும்னு நினச்சதுக்கு கூட எல்லாத்துக்கும் காரணமே இதுதாண்டி. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தாண்டி. ஆனால் நீ என்னடி அம்மாவை பற்றி இப்படி பேச்சு பேசிட்ட?
அம்மா திருப்பி திருப்பி அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நல்லா இருப்பேன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாத. அந்த ஆளு நல்லா இருப்பான்னு சொல்லு, நான் நல்லா இருப்பேன்லாம் தயவு செஞ்சு நீ சொல்லவே சொல்லாத. அவனை மாதிரி ஒருத்தனை நான் கல்யாணம் பண்ணேன்னு வையேன், அடுத்த நாள் நான் செத்துருவேன்.
அடியே என்னடி பேசுற? உன் அத்தை மாமெல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. நந்தினி வாயை அடக்கி பேச சொல்லிட்டேன்.
இங்க பாருமா, அத்தை மாமா என்ன தப்பா நினைக்கிறாங்கன்னா எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைம்மா. என்னமோ நான் ஏதோ செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்ச மாதிரியும் நான் அப்படியே எப்ப பாரு குற்ற உணர்ச்சியிலேயே தான் இருக்கிறேன். ஏன்னா நீங்க பண்றீங்க அந்த மாதிரி. இன்னைக்கு கூட என்னை ஒதுக்கி வச்சீங்க.
எல்லாரும் நான் அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசும்போது அப்படியே ஒரு மாதிரி என்னை வெறுப்ப பார்த்தீங்க. நான் அவன்கிட்ட சிரிச்சு பேசும்போதெல்லாம் நீங்க என்கிட்ட மூஞ்ச காமிச்சிட்டு போனீங்க. நீங்க மட்டுமா? நீங்க கூட என்கிட்ட மூஞ்ச காமிச்சிங்க. தோ அர்ச்சனா அக்கா, தோ பிரியா, எல்லாரும் ஒரு மாதிரி என்கிட்ட மூஞ்ச காமிச்சு பேசுனீங்க. இதெல்லாம் எவ்வளவு கடுப்பா இருக்குது தெரியுமா? என்னமோ நான் செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்சுட்டு இந்த மாதிரி சந்தோஷம் நான் ஏதோ ஏமாத்தி விட்ட மாதிரி இல்லை நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஆள் என்னமோ நல்லவனாட்டும், அந்த ஆள் எந்த தப்பும் பண்ணாதவனாட்டும் அநியாயத்துக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஏன்னா உங்க எல்லாருக்கும் சந்தோஷ் நல்லவன். ஏன்னா அந்த ஆள் உங்ககிட்ட எல்லார்கிட்ட நல்லபடியாவே பேசுவாரு, மரியாதை கொடுப்பாரு. அவர் ரொம்ப நல்லவனாட்டும் மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசுவாரு. அதனால நீங்க நம்புறீங்க அவர் அப்பாவின்னு நினைச்சுக்கிட்டு. ஆனா நான் அப்படி கிடையாது. நான் கெட்டவ, நான் மோசமானவ, நான் திமிரு பிடிச்சவ. அதனால என்ன எல்லாம் ஒதுக்கி வைக்கிறீங்க, அவ்வளவுதானே. அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
அடியே, உன்னை யாரும் அப்படி நினைக்கலடி. எதுக்குடி இப்படி நீயாவே எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க?
என்னம்மா கடைசியில நீ கூட சந்தோஷ் மாதிரி பேசுற? நான் எல்லாத்தையும் கற்பனை பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேனா? ஏம்மா இன்னைக்கு நடந்ததெல்லாம் உண்மை தானே? நீங்கெல்லாம் என் மேல வெறுப்பை தானே காமிச்சிங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க இல்லைன்னு.
உன் மேலே இருக்கிற கோவத்தில் தாண்டி வெறுப்பு காமிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிருடி நந்தினி. நானே எனக்கு உன்னை சந்தோஷம் தவிர வேற யாரையும் உன் பக்கத்தில் வச்சு பார்க்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைடி. அதனால தான் அம்மா உன் மேலே வெறுப்பு காமிச்சேன். மற்றபடி அம்மாவுக்கு உன் மேலே அக்கறை இல்லாமல்லாம் இல்லைம்மா.
சரிம்மா, நீங்க எல்லாருமே என் மேல இருக்கிற அக்கறையில தான் என் மேல வெறுப்பை காமிச்சிங்கன்னே நான் வச்சுக்கிறேன். ஆனா இதே வெறுப்பை நீங்க சந்தோஷ் மேல காட்ட வேண்டியது தானே? ஏன் அவர் மேல யாரும் வெறுப்பு காட்ட மாட்டீங்க? எதனால? அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா அவர் ரொம்ப நல்லவருன்னு அப்படிதானே? நான் திமிரு பிடிச்சவ, நான் நீங்களாம் வெறுப்பு காமிச்சிங்கன்னா எனக்கு அது பாதிக்காது அப்படிதானே? ஆனா சந்தோஷ் நீங்க லைட்டா மூஞ்ச காமிச்சிங்கன்னா கூட சந்தோஷுக்கு வலிக்கும், எனக்கு வலிக்காது அப்படிதானே?
அடியே, அப்படிலாம் இல்லடி. ஏற்கனவே அவன் ஒன்று பிரிஞ்சு மனசளவில் ரொம்ப பாதிச்சிருக்கிறான்டி. அப்புறம் எப்படி நான் போய் அவன்கிட்ட வெறுப்பு காட்ட முடியும் சொல்லு?
அப்ப எனக்கு எந்த பாதிப்பும் இல்லையாம்மா? அவரை பிரிஞ்சதுல இருந்து இல்ல, அவர் கூட சேர்ந்ததுல இருந்தே நிறைய பாதிக்கப்பட்டிருக்கம்மா நானு. அவர் என்னை எவ்வளவு அவாய்ட் பண்ணியிருக்கிறாரு, அவர் என்னை எவ்வளவு பேச்சு பேசியிருக்கிறாரு. ஊருக்கெல்லாம் நல்லவனாட்டம் இருக்கிறாரு. ஆனா அவர் என்கிட்ட அப்படி இல்லம்மா. அவரு சந்தோஷ் நல்லவன் தான், நான் அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனா அவர் மோசமான பக்கத்தை என்கிட்ட காமிச்சிருக்காருமா, அது உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான். எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன் நானு. அந்த போட்டோஸ் எல்லாம் என்னை எவ்வளவு பாதிக்கப்பட வச்சுது. நான் என்ன மனநிலையில இருக்கிறேன், நான் எவ்வளவு டிப்ரெஸ் ஆனேன், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு கல்லு மாதிரி நின்றுக்கிட்டு எதையும் வெளிக்காட்டாம இருக்கங்கிறதுனால எல்லாரும் என்னை என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இருங்க ஒரு நிமிஷம், அப்படியே இருங்க எல்லாரும். தயவு செஞ்சு எல்லாரும் இந்த போட்டோ பாருங்க. ஷில்பாத்த நீங்க பாருங்க, இதை இங்க பாருங்க. நான் இந்த போட்டோ காமிச்சது நான் சந்தோஷம் அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் அவரும் சேர்ந்து இருந்ததுல இருந்து கூட நான் நிறைய டிப்ரெஸ் ஆயிருக்கம்மா. அவர் என்னைக்கு அந்த சௌமியாவோட ஃப்ரெண்ட் ஆனாரோ அன்னிலிருந்து அவர் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாருமா. என்னை இன்சல்ட் பண்ணாரு, அவ முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தியிருக்காருமா. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. சந்தோஷ் இந்த மாதிரிலாம் எதனால பண்ணாருன்னுலாம் எனக்கு தெரியாதுமா. அதுக்குன்னு சந்தோஷ் தப்பானவர், சௌமியா பின்னாடி போறாருன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். அவரு அது அப்படி பண்ணாரு, அது ஏன் பண்ணாருன்னு எனக்கு தெரியாதுமா. என்னை நிறைய குறை சொல்லியிருக்காரு, எனக்கு அதெல்லாம் பிரச்சனையா இருந்தது இல்லை. ஆனா என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தினாரு பத்தியா, அன்னைக்கு உடஞ்சு போச்சுமா எனக்கு எல்லாமே.
எனக்கும் அவருக்கும் பிரச்சனை பெருசாகி நாங்கள் பிரிஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் ஊருக்கே வந்தேன். நான் கோச்சிக்கிட்டு வந்ததுக்கு காரணமே அதுதான். நான் அவரை விட்டு பிரியணும்னுலாம் நினச்சதே கிடையாதும்மா. ஆனால் நான் இங்கே இருந்தபோது, நான் கஷ்டத்தில் இருந்தபோது அவர் சௌமியாவோட சந்தோஷமாக தான் இருந்திருக்காரு. அவ கூட பேச்சுலர் பார்ட்டி, சாரி பர்த்டே பார்ட்டிக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவளோட ஷாப்பிங் போயிருக்காரு. அந்த கருமத்தெல்லாம் நான் ஃபோட்டோவாக கூட பார்த்தேம்மா. இதோ இப்போ காமிச்சது கூட அந்த பார்ட்டியில் எடுத்த ஃபோட்டோ தான். இதெல்லாம் வச்சு நான் சந்தோஷம் தப்பாலாம் நினைக்கலம்மா. அப்போ கூட நான் அவர் மேலே நம்பிக்கை வச்சதான், நான் இப்போயும் நம்பிக்கை வச்சிருக்கேன் தான். அவர் தப்பானவர்லாம் கிடையாது. ஆனால் என்ன, அவர் நியாயமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாருமா. அது மட்டும் தான் என்னால் ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது. அன்னைக்கு கூட நான் தப்பு தப்பாக பேசிட்டேன். அதுக்கு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியுமா. என் ஃப்ரெண்டு மணிக்கு தெரியும், அவ்வளவுதான். நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் இதெல்லாம் சொல்லி தான் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் நீங்களாவே என் இடத்துல நின்று புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் யாரும் என்னை புரிஞ்சிக்கல. எல்லாரையும் நான் அவாய்ட் பண்ணீங்க. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், என்ன நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கல்ல, உங்கள் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும் தானே. இப்போ எல்லாத்தையும் நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியணும்னு ஒன்றும் கிடையாது இல்லை. ஆனாலும் என்னை அவாய்ட் பண்ணீங்கல்ல, இப்போ நான் சொல்கிறேம்மா, உங்கள் எல்லாரையும் நான் அவாய்ட் பண்ணுறேன். என்கிட்ட இனிமேல்ட்டு யாரும் பேசாதீங்க, விட்டுருங்க, அவ்வளோதான். இனிமேல் அப்பா கிட்டேயும் மணிக்கிட்டையும் தவிர நான் வேறு யார்கிட்டயும் பேச மாட்டேன்.
அடியே என்னடி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நந்தினி, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம இல்லை நந்தினி. ஆரம்பத்துல நாங்க கூட சந்தோஷ் மேல கோவமா தான் இருந்தோம். ஆனா அவ சைடும் நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சப்பதான் நாங்க உன் மேல கோவத்தை காட்ட ஆரம்பிச்சோண்டி. எங்களுக்கு யார் பக்கம் நிக்கிறதுன்னு உண்மையில தெரியலடி. எங்களை பொறுத்த வரைக்கும் தப்பு உங்க ரெண்டு பேரும் மேலேயும் இருக்குதுடி. அதனாலதான் எப்படியாவது பேசி சரி பண்ணி உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோண்டி. அதுல வர கோவம் தான் இதெல்லாம். மாமா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீ எதுக்கு திடீர்னு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொன்ன, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்குடி எங்களுக்குள்ளேயும். எங்களை பொறுத்த வரைக்கும் நீயும் சந்தோஷம் சேர்ந்து இருக்கணும், அவ்வளவுதாண்டி. அதை தாண்டி நாங்கள் ஆசைப்பட்டோம்.
சரிப்பா, ஒத்துக்கிறேன். நல்ல மனசோட நீங்கள் என்னையும் அவரையும் சேர்த்து வைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சம்மந்தப்பட்டவன் முயற்சி பண்ணானா? இல்லை இல்லை, அந்த ஆளு தான் என்னை கை கழுவி விட்டுட்டான், என்னை தான் விட்டு கொடுத்துட்டான்னு தெரியுதுல, பச்சையா தெரியுதுல. அப்புறமும் எதுக்கு நீங்கள் தேவையில்லாததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விட்டுருங்களேன். நான் எவனையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்துட்டு போறேன். என் வாழ்க்கை சீரழிஞ்சிடும்னு என் அம்மா சொல்லுது. இதோ என் அக்கா என் மேலே வெறுப்பாக காமிச்சிக்கிட்டு இருக்குது. எல்லாம் நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வெறுப்பை காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க? விட்டுருங்க. சம்மந்தப்பட்டவனே விட்டு விலகி போயிட்டான்ல, விட்டுருங்க.
நந்தினி, அப்படிலாம் இல்லைம்மா. அவன் ஒன்றும் உன்னை விட்டெல்லாம் கொடுக்கல. அவன் பிரச்சனை வேணான்னு பார்க்கறான்.
என்னம்மாமா நீங்களே இப்படி சொல்றீங்க? அப்ப பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு பயந்து விட்டுட்டு போயிடலாமா காதலிக்கிறவங்கள? அது சரி, அந்த ஆளு என்ன காதலிச்ச விஷயத்தை தான் என்கிட்டயே சொல்லலையே. வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தை வரையும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தானே எனக்கே அந்த விஷயம் தெரிய வந்தது. அதை சொல்றதுக்கே பயந்த ஆளு தானே அவன். அப்பா அந்த ஆளு கோழை தான், அந்த ஆளு பிரச்சனைக்கெல்லாம் பயப்படுவான் தான். கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். அந்த ஆளு என்ன உங்கள் மாதிரி தைரியசாலியா என்ன? கோழை, வெறும் கோழை, காதலை சொல்றதுக்கே பயந்த கோழை.
இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருக்கு. அவன் எனக்காக வருவான்னு நான் எதிர்பார்த்ததும் தப்பு தான், பெரிய தப்பு தான்.
அவன் உனக்காக வந்து பேசுவான்னு நீ எதிர்பார்த்தியாமா?
ஆமாம் மாமா, நான் எதிர்பார்த்தேன் தான். நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே, அப்பா என்னைக்கு எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறேங்கிற விஷயத்த ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு எதிர்பார்த்தேன் சந்தோஷ் எனக்காக இங்கே வந்து பேசுவாருன்னு. ஏன்னா அவருக்கு எல்லா விஷயமும் போவோம் இங்கிருந்துன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த ஃபோட்டோ வந்ததுல மாப்பிள்ளையோட ஃபோட்டோ அன்றைக்கும் நான் எதிர்பார்த்தேன். அந்த ஃபோட்டோவெல்லாம் அவர் பார்த்ததுக்கப்புறம் இங்கே வந்து எனக்காக பேசுவாருன்னு நினச்சேன், வரல. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு பார்க்குறேன்னு இன்னைக்கு மாப்பிள்ளை வந்தான் பார்த்தீங்களா, இன்னைக்காவது வருவாருன்னு நினச்சேன். வந்தார். ஆனால் வாசல்ல வரையும் வந்துட்டு அம்மாவை ட்ராப் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டே இருந்துட்டாரு. வாசல்ல நானும் வேணும்னே போய் நின்னம்மா, எனக்காக அவர் அங்கே நின்று என்னை பார்த்ததுக்கு அப்புறமாவது பேசுவாருன்னு. இல்லை, பேசலை. சும்மா வெறுப்பேத்தி கூட பார்த்தேன், கோவப்பட்டு என்கிட்ட பேசுவாருன்னு. ஒன்றும் பண்ணல. ஜடம் மாதிரி அப்படியே திரும்பி கிளம்பி போயிட்டே இருந்துட்டாரு. இதுலயே தெரியல அவர் எவ்வளோ பெரிய கோழைன்னு. விட்டு கொடுத்துட்டான் அந்த ஆளு, அவ்வளவுதான். உண்மையாக love இருக்கிறவங்க போராடுவாங்கல்ல, அப்போ அந்த ஆளு இன்னும் உண்மையாக love கூட பண்ணலை போல இருக்கு. என் மனசே வெறுத்து போச்சு மாமா, அவ்வளவுதான்.
நந்தினி, இவ்வளோ கஷ்டத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு தான் நீ நின்றுக்கிட்டு இருந்தியாடி?
ஆமாம்மா, சத்தியமா பயங்கர கஷ்டத்துல தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அதனால இங்கே வெளியே நிற்கும் போது கூட மனசு துடிச்சதுமா, ஒரு வார்த்தை என்கிட்ட பேச மாட்டானான்னு. அதனால தான் உன் முன்னாடி அதனால வேணும்னே வெறுப்பேத்துறதுக்காக பேசினேன். நீ தானே இருந்த, கேட்டல நான் பேசினதை. திருப்பி ஒரு வார்த்தை என்கிட்ட பேசியிருக்கலாம்லம்மா. உள்ள வந்து அப்பா கிட்ட பேசியிருக்கலாம்லம்மா. அப்பாவை விடுங்கம்மா, என்கிட்ட பேசியிருக்கலாம்ல. நந்தினி, நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன், உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லம்மா. சும்மா உன்னை நான் சின்ன வயசுல இருந்து love பண்ணேன், நான் உன்னை அப்படி love பண்ணேன் இப்படி love பண்ணேன்னு சொன்னா என்ன பிரயோஜனம்மா? அந்த லவ்வை காப்பாற்றிக்கிறதுக்கு கொஞ்சமாவது போராடணும்ல. போராடினா நான் அந்த ஆளு விட்டுட்டான். அப்பா அன்னைக்கு போன்னு சொன்னதுக்கப்புறம் அவ்வளவுதாம்மா, அப்படியே விட்டுட்டு போயிட்டாம்மா அந்த ஆளு. நான் அந்த ஆளை பிளாக் கூட பண்ணலம்மா இது வரைக்கும். அப்பா என்ன பிளாக் பண்ணுன்னாரு, அவன் ஃபோன் நம்பரை டிலீட் பண்ணி பிளாக் பண்ணுலாம் சொன்னார். நான் அதெல்லாம் பண்ணவே கிடையாது. ஒரு மெசேஜ் பண்ணுவான், ஒரு கால் பண்ணுவானாவது பார்த்தேன். பண்ணலை. அப்பா பேச்சை அப்படியே ஒபே பண்ணுறாமா அந்த ஆளு. நல்லவன்னு ப்ரூவ் பண்ணுறான், வேற ஒன்றுமே கிடையாது. அதுக்காக அந்த ஆளு என்ன வேணாலும் செய்வான் போல இருக்கு. இப்போ சொல்லுமா, நீங்கள் எல்லாரும் சொல்லுங்க, எனக்காக ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்காதவனை நான் கல்யாணம் பண்ணணுமா? இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே love marriage தான் பண்ணியிருக்கீங்க. இதுக்காக எவ்வளோ போராட்டம், எவ்வளோ இழந்திருக்கீங்க, குடும்பத்தை இழந்திருக்கீங்க. ஆனால் எல்லாத்தையும் இழந்தாலும் உங்கள் காதலில் நீங்கள்லாம் ஜெயிச்சிங்கல்ல. இது வரைக்கும் எல்லாருமே சந்தோஷமாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, யாருமே பிரியலையே. அதுவும் இல்லாமல் நல்ல கௌரவமான வாழ்க்கையை தானே எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட காதல் எல்லாமே ஜெயிச்சது தானே. ஆனால் என் காதல் தோத்து போச்சு இல்லை. எனக்காக போராடாதவன் அந்தாலும் போராடல, எனக்காக ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்கலையே. அந்தால எப்படி நான் நம்பி கல்யாணம் பண்ண முடியும் சொல்லுங்க? கடைசி வரைக்கும் நம்பி நம்பி ஏமாந்து போய் நிற்கிறேன் நான். இத்தனைக்கும் எனக்கும் அவருக்கும் நடந்த பிரச்சனையில ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்களாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், ஏன் அவருக்குமே தெரியும். அதை நினச்சா கூட எனக்காக எப்படி போராடணும்னு அவருக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கும். ஆனால் அது எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கண்டுக்காம இருக்காருன்னா என்ன அர்த்தம்?
அவர் என்னை உண்மையிலேயே காதலிக்கலன்னு அர்த்தம், எனக்காக போராடணும்னு அவர் நினைக்கலன்னு அர்த்தம், அவ்வளவுதான். நீங்கள்லாம் நினைக்கலாம், என்னடா இவ இவ்வளோ பேசுகிறாளே, இவ போராட வேண்டியதானே இவ வாழ்க்கைக்காகன்னு. போராடி இருப்பேன் தான், கண்டிப்பாக போராடி இருப்பேன் தான். எனக்காக இருந்தாலும் ஒரு அடி எடுத்து வச்சிருந்தான்னா போதும். ஆனால் இருந்தாலும் அதை செய்யலையே. வீடு வரைக்கும் கூட வந்துட்டு அப்படியே திரும்பி போனா. அந்த ஆளு மட்டும் அங்கேயே நின்று என்கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருந்தான்னா இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணியிருப்பேனே. என் அப்பா கிட்ட நான் நின்று சண்டை போட்டிருப்பேனே, எனக்கு சந்தோஷம் தான் வேணும்னு. ஆனால் அந்தாலே அதுக்கு ரெடியா இல்லை, போயிட்டான். அப்படியே அவன் பாட்டுன்னு போயிட்டான். நான் இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அவ்வளவுதான், என் லைஃப் முடிஞ்சுது.
நந்தினி, என்னம்மா இப்படி பேசுற?
வெறுத்து போச்சுமா எனக்கு. எனக்கு இதுக்கு மேலே எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வரையும் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன், இதுக்கு மேலே எனக்கு நம்புறதுக்கு என்ன இருக்கு? என்ன கடைசியாக தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஐயோ நந்தினி எனக்கு வேணும்னு அந்த ஆள் வந்து நிற்பானா? வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ தூரம் நான் நம்பினேன்னு வையேன், நான் என்னை விட ஒரு முட்டாள் இருக்கவே முடியாது இந்த உலகத்தில். இப்போ கூட நான் இதெல்லாம் சொன்னதுக்கு காரணம் நீங்கள் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான், மற்றபடி வேறு எதுக்காகவும் கிடையாது. நான் சொன்னதை வச்சு நீங்கள் யாரும் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. எனக்கு சந்தோஷம் என் லைஃப்பில் தேவையில்லை, அவ்வளவுதான். அப்பா பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன். எனக்கு உண்மையிலேயே அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசும்போது நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சந்தோஷுக்கு எனக்கு நடந்த பிரச்சனையிலேருந்து எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். அவரும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல, எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டு என்னை பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னார். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவருக்கும் விருப்பம் தெரிவிச்சார். அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே வந்ததுக்கு அப்புறமும் அதையே சொன்னோம் உங்ககிட்ட. நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு அவர் தான் மாப்பிள்ளை. நான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஓப்பனாக சொன்னதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா எனக்கு ஹரிஷை பிடிச்சிருக்கு, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். தேவையில்லாமல் என் மேலே இந்த விஷயத்தை வச்சு யாரும் என்கிட்ட வெறுப்பை காட்டாதீங்க. ஏன்னா இன்னொரு தடவை இந்த மாதிரி யாராவது பண்ணீங்கன்னா நானும் திருப்பி வெறுப்பை காட்ட ஆரம்பிப்பேன். நானும் உங்கள் எல்லாரையும் அவாய்ட் பண்ணிடுவேன்.
சரிம்மா நந்தினி, உன் மனசுல இருக்கிறத நீ சொன்னல, புரியுதுமா, விட்டுரு, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிங்க மாமா, நீங்களாம் புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அது போதும். நீங்களாம் என்கிட்ட எந்த வெறுப்பையும் காட்டாமல் நல்லபடியாக தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சிலர் தான் வீட்டில் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் இதெல்லாம் சொன்னேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ இவ்வளோ ஓப்பனாக பேசுனியே அதுவே போதும்.
சாரி மாமா, உங்ககிட்டயும் அத்தைக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்கள் பையனை பற்றி நான் அப்படியெல்லாம் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை தான். ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் அப்படியெல்லாம் பேசிட்டேன்.
நீ எதுக்கடி மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? சந்தோஷால தானே நீ இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்க. அதுக்கு நாங்க தானே உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எங்களை மன்னிச்சிருடி நந்தினி.
ஆமாம்மா, ரியலி சாரிம்மா.
ஐயோ அத்தை மாமா, தயவு செஞ்சு விடுங்க. நீங்கள் எதுக்கு என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? விடுங்க, நம்ம இதெல்லாத்தையும் மறந்துடலாம், அவ்வளோதான், அதான் நல்லது. அப்புறம் உங்கள் புள்ள ஒரு ப்ராமிஸ் மட்டும் பண்ணா எனக்கு, அதாவது சாரி பண்ணார் எனக்கு. இதுக்கு மேலே அவர் அப்படி பேசுறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சது இல்லை. அவர் என்ன ப்ராமிஸ் பண்ணாருன்னா, எனக்கும் அவருக்கும் பிரேக்கப்பே ஆனாலும் நம்ம குடும்பம் பிரியக்கூடாது, அதுக்கு நீ நானும் ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்லாம் சொன்னார். அவராக தான் வந்து சொன்னார்.
ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அன்னைக்கு. அட்லீஸ்ட் இவ்வளோலாம் யோசிக்கிறாரு அவரு, பெருசாக யோசிக்கிறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்லியாக கூட இன்னைக்கு என்கிட்ட அவர் பேசலை. அப்போ தான் எனக்கு ரொம்ப காயப்பட்டுட்டேன் நான். விடுங்க, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம், விட்டுறலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாம்.
நந்தினி, இதுக்கு மேல எதுவும் பேசாதம்மா, அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீ உள்ள போம்மா, நீ உள்ள போ.
ஏன் போகிறேன்ப்பா, இதுக்கு மேலே எனக்கும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஆனால் நான் ஷில்பாத்துக்கிட்டேயும் முரளி மாமா கிட்டேயும் ஒரு விஷயம் சொல்லணும். உங்கள் ரெண்டு பேரும் நினச்சா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. ஏன்னா அன்றைக்கி நடந்த அவ்வளோ பிரச்சனையிலையும் நீங்கள் எனக்காக தானே சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. அப்பாவை கிட்ட கூட நீங்கள் ஒரு வார்த்தை பேசலையே. உங்கள் புள்ள உங்கள் கண்ணு முன்னாடி அடி வாங்கி நின்னான், அப்போ கூட நீங்கள் எனக்காக தான் சப்போர்ட் பண்ணி நின்னீங்க. அப்பாவை தடுக்கவே இல்லை. எனக்கு அந்த ஒரு விஷயம் தான் என்னை இன்னும் ஆறுதல் படுத்துச்சு. உங்கள் புள்ளைக்கு நீங்கள் அன்றைக்கி சப்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உண்மையிலே நான் உடஞ்சி போயிட்டுருப்பேன். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்க, அங்கே கண்ணு முன்னாடி பார்த்தீங்க. உங்கள் புள்ளையை நான் அவ்வளோ பேச்சு பேசினேன், அப்போ கூட நீங்கள் உங்கள் புள்ளைக்கு சப்போர்ட் பண்ணல. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் ரெண்டு பேர் தான் உண்மையிலேயே என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் என்ன, என்கிட்ட வந்து நீங்கள் அதை பற்றி பேசலை, எனக்கு சப்போர்ட்டிவாகவும் நீங்கள் நிற்கல, நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க. ரெண்டு பேருமே நீங்கள் அமைதியாக இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. எனக்கு இப்போ கூட அதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் love புட்டுக்குச்சு, அவ்வளோதான். ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே எனக்கு அத்தை மாமா தான். உங்கள் ரெண்டு பேரையும் நான் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். அதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் உங்கள் புள்ளைய நான் அப்படியெல்லாம் பேசினதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. நான் ரொம்ப தப்பாக பேசிட்டேன் தான். ஆனால் அவர் ரொம்ப நல்லவர் தான். அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அவர் அப்படியெல்லாம் எனக்கு துரோகம் பண்ணுற ஆளெல்லாம் கிடையாது. அவர் உண்மையிலேயே ரொம்ப நல்ல மனுஷன்தான். ஆனால் என்ன, உங்கள் புள்ள ஒரு கோழை, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். இப்படி சொன்னதுக்கும் மன்னிச்சிடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பொண்ணு மனசை புரிஞ்சிக்காம இப்படி பேசிட்டேனே நான் அவளை. ஐயோ, என் பொண்ணு உடஞ்சி போயிருக்கிறாடி ஷில்பா. ரொம்ப நல்ல பொண்ணுடி அவ. இவ்வளவு கஷ்டத்தையும் மனசுலயே போட்டு தாங்கிட்டு இருந்திருக்கிறா பாரு. அவ சொன்னதும் கரெக்டு தானே, லவ்வுக்காக போராடி இருக்கணும்ல. நாங்களும் கூட தான் எதிர்பார்த்தோம் சந்தோஷ் இங்க வந்து பேசுமான்னு. ஆனா பேசவே இல்லையா. அவன் தான் பயந்தாங்கொல்லியாட்டம் போயிட்டான். என்னத்தை பண்றது, எங்களுக்கு யார் பக்கம் நிக்கிறதுனே தெரியல. இந்த மாப்பிள்ளைய பார்த்ததும் கோவம் வந்துருச்சு. ஐயோ, நந்தினி இப்படி வேதனைப்பட்டு போறாளே. வாக்கா அவகிட்ட போய் பேசுவோம். நம்ம வெறுப்பை நம்ம எப்படி காட்டுறதுன்னு தெரியாம இவன் மேல காமிச்சிட்டோம். தப்பு தான்க்கா நம்ம பண்ணுது. வா அவகிட்ட போய் பேசுவோம், வாடி போவோம். எவ்வளவு வேதனையை மனசுல சுமந்துட்டு இருந்திருக்கா பத்தியா அவ.
இங்க பாருங்க, இதோட இந்த விஷயத்தை பத்தி யாரும் பேச வேணாம். சிவா ஆரம்பத்துல மாப்பிள்ளை பார்த்தது எனக்கும் பிடிக்கலதான். கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கட்டுமேனு நானும் நினைச்சேன் தான். ஏன்னா சந்தோஷ் வருவான், நந்தினி கிட்ட பேசுவான்னு எதிர்பார்த்ததுல நானும் ஒரு ஆள் தான். ஆனா நந்தினி பேசுறத வச்சு நான் சொல்றேன், இதோட யாரும் சந்தோஷ் இங்க வந்து பேசுவான்னு எதிர்பார்க்காதீங்க. விட்டுருங்க, எல்லாரும் விட்டுருங்க இந்த விஷயத்த. நந்தினிக்கு இப்ப நம்ம பண்ற ஒரே நல்ல விஷயம் அதுதான்.
எப்படியாவது அவ கல்யாணத்தை நம்ம நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். அவளை சந்தோஷமா பாத்துக்கணும். அது மட்டும்தான் இப்ப நம்மளோட வேலையா இருக்கணும். புரியுதா எல்லாருக்கும் நான் சொல்றது? சரிடா மச்சான், நீ சொல்றது கரெக்ட், அப்படியே பண்ணிடலாம். சரிடா பார்வதி, நீ அழுறத நிறுத்து. யாரும் இந்த மாதிரி சோகமா இருக்காதீங்க. இனிமேல் எல்லாரும் சந்தோஷமாவே இருக்கும், அவ்வளவுதான். அப்புறம் சிவா, வெள்ளிக்கிழமை மாப்பிள்ளை வீட வர சொல்லிடு, தட்டு மாத்திக்கலாம். நீ சொன்ன மாதிரி அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கல்யாணத்தை கூட சீக்கிரமா பண்ணிடலாம். டேய், உன்கிட்ட தான் நான் சொல்றான். டேய் சிவா, எங்கடா போற? என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? போங்கடா. அவன் தனியா போறான் பாரு.
பாரு ஷில்பா, மீனா, வாங்க நந்தினி கிட்ட போய் பேசுவோம். சரிடி, வா போய் பேசுவோம். அண்ணன் மனசு உடஞ்சி போகுதுடி. நந்தினி பட்ட கஷ்டத்தை அண்ணனால தாங்கிக்க முடியல. கடவுளே, ஏன் தான் இப்படியெல்லாம் ஆச்சோ, எனக்கு ஒன்றும் புரியல. சரி வாங்க, அவகிட்ட போய் பேசுவோம்.